ராம விஜயம் பாகம் பதினாறு. கங்கா நதி தீரத்தை அடைந்ததும் அங்கிருந்த ஒரு மர நிழலில் புல்லின் மீது அமர்ந்து ராமன் தியானம் செய்தான். சற்று இளைப்பாறிய பிறகு அங்கிருந்த குகன் என்னும் படகோட்டியிடம் தங்களை அக்கறைக்கு கொண்டு செல்ல வேண்டினான். நீ யார் என குகன் கேட்க, தசரதனின் மூத்த மகனான ராமன் என ராமன் பதிலுரைத்தான். அதை கேட்டதும் குகன் ராமனை தழுவிக்கொண்டு அக்கறைக்கு கொண்டு செல்ல இசைந்தான். சுமந்திரன் அவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு அயோத்திக்கு திரும்பினான். அக்கறை அடைந்த ராமன் பரத்வாஜ ரிஷியின் ஆசிரமத்தை அடைந்தான். அவர்களை வரவேற்று ராமனை பணிந்த பரத்வாஜர் தம்முடன் ஒரு பதினைந்து நாட்கள் தங்கி செல்லுமாறு வேண்டினார். அதை கேட்ட இளவரசன், நான் இங்கே அதிக நாட்கள் தங்க இயலாமைக்கு மன்னிக்க வேண்டுகிறேன். ஏனெனில் இது அயோத்தி மக்கள் அடிக்கடி வந்து போகும் இடம். அவர்கள் என்னை அயோத்திக்கு திரும்பி வருமாறு வற்புறுத்துவார்கள். எனவே நாங்கள் இங்கிருந்து தண்டகாரண்யம் செல்லப் போகிறோம் என மறுதளித்தான். ராமன் வேண்டியதற்கிணங்க தண்டகாரண்யம் செல்லும் வழியை பரத்வாஜர் காட்ட காடு மலைகளை கடந்து சித்திரக்கூடம் என்னும் இடத்தை அடைந்தனர். அங்கே பல முனிவர்கள் தவம் செய்து வந்தனர். மலையேறி சென்று வால்மீகி என்னும் முனிவரைக் கண்டு பணிவுடன் வணங்கினர். லக்ஷ்மணன் அங்கே ஒரு பர்ணசாலை அமைக்க மூவரும் அங்கே வசிக்கத் தொடங்கினர். சுமந்திரன் அயோத்தி திரும்பிய சில காலத்துள் தசரதன் ராமனை நினைத்து நினைத்து வருந்தியே மாண்டு போனான். அந்த நேரத்தில் அவனது பிள்ளைகள் ஒருவர் கூட அவன் அருகில் இல்லாமல் போனது அவனது துரதிருஷ்டமே. கௌசல்யும் சுமித்ரையும் மிகவும் வருந்திய போதும் கைகேயி ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தவில்லை. தசரதனது ஈமச் சடங்குகளை செய்யவென பரதனுக்கும் சத்ருகணனுக்கும் தகவல் சொல்லி அனுப்பப்பட்டது. அவர்கள் வரும் வரைக்கும் தசரதனது உடல் ஒரு எண்ணெய் கொப்பரையில் வைத்து பாதுகாக்கப்பட்டது. நாடு திரும்பிய பரத் சத்ருகணர்கள் உயிரற்ற தங்கள் தந்தையின் உடலைக் கண்டு மிகவும் வருத்தமுற்று உரத்த சத்தத்துடன் அழுதனர். சக்கரவர்த்தியின் உடல் மற்றொரு அரியாசனத்தில் அமராத வரையில் எரிக்கப்பட மாட்டாது. ராம லக்ஷ்மணர்களோ காட்டிற்கு சென்று விட்டனர். கைகேயியின் சொல்லிற்கிணங்க பரதனுக்கு ராஜ்யம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்படி செய்தனர். எனவே குல குருவான நான் பரதனை அரியணை ஏறுமாறு பணிக்கிறேன் என்று வசிஷ்டர் சொன்னார். இதை கேட்ட பரதன் திடுக்குற்றான். கண்களில் நீர் வழிய வசிஷ்டரை பார்த்து, ஐயோ, இந்த சோகத்தை என்னால் எப்படி தாங்க முடியும்? எனக்கு இந்த அரசாட்சி வேண்டாம். இந்த நகரத்திலிருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். என்னை அரசனாக்க வேண்டாம் என நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எனதருமை ராமனே இதற்கு தகுதியானவன். ராமன் எங்கிருக்கிறானோ அங்கேயே நானும் செல்வேன். அவனுடனேயே எனது எஞ்சிய நாட்களை கழிப்பேன் என கதறினான். பரதனின் மனநிலையை நன்கறிந்த வசிஷ்டர் ராமனின் பாதுகைகளை அரியணையில் வைத்து ராமனை அரசனாக முறைப்படி அறிவித்தார். அதன் பின்னர் தசரதனின் உடல் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது.
கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை இவர்கள் மூவரை தவிர மற்ற மனைவியர் அவனுடன் சேர்ந்து எரிக்கப்பட்டனர். கௌசல்யும் சுமித்ரையும் தங்களது கணவனுடனேயே உடன்கட்டை ஏற தயாராகவே இருந்தனர். ஆனால் வசிஷ்டர் அவர்களுக்கு பிள்ளைகள் இருப்பதால் அவர்களை தடுத்து விட்டார். தசரதனின் அந்திம கிரியைகள் முடிந்ததும் பரதன் கைகேயியை காணச் சென்றான். கைகேயி தன் மகனை பார்த்து, மகனே, உனக்காக நான் மிகவும் கஷ்டப்பட்டு ராம லக்ஷ்மணர்களை காட்டிற்கு துரத்திவிட்டு இந்த ராஜ்யத்தை பெற்றிருக்கிறேன். நீ இதனால் மிகவும் மகிழ்வாய் என எண்ணுகிறேன். இப்போது நமக்கென எதிரிகள் யாரும் இல்லை. சற்றும் தாமதிக்காமல் உடனே இந்த ராஜ்ய பொறுப்பினை ஏற்றுக்கொள். அரசன் இறந்ததும் ஒரு நல்லதற்கே எனச் சொன்னாள். இதை கேட்டதும் பரதன் மிகவும் ஆத்திரமடைந்து தாயை பார்த்து, உன் கணவனை கொன்ற பாவினி, நீ ராமனின் எதிரி. என் தந்தையின் மரணத்திற்கு காரணமாகவும் ராமனை காட்டிற்கு அனுப்புவதற்கு காரணமாகவும் இருந்த இந்த உனது செயல் மிகவும் பாவகரமானதும் கொடுமையானதும் அவமானகரமானதும் ஆகும். ராமனே இந்த அரியணைக்கு உரியவன். அவனே வந்து இந்த ராஜ்யத்தை எடுத்துக் கொள்ளட்டும். எனக்கு ராமனை தவிர வேறெதுவும் தேவையில்லை. எனது எஞ்சிய நாட்களை நான் கானகத்தில் கழிக்கப் போகிறேன் எனச் சொன்னான். தானும் மரவுரி அணிந்து தன் சகோதரர்களுடன் சேர்வதற்காக சித்திரக்கூடம் நோக்கி புறப்பட்டான். வசிஷ்டர், கௌசல்யா, சுமித்ரை, சத்ருகணன், சுமந்திரன் மற்றும் அயோத்தி மக்களும் அவன் பின் சென்றனர். நதிக்கரையை அடைந்த அவர்களை குகன் தன் சக படகோட்டிகளுடன் அக்கறைக்கு கொண்டு சேர்த்தான். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.